மக்களே, குட் நியூஸ்! ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிப்பு. மத்திய அரசு சூப்பர் அறிவிப்பு. வாங்க, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவல்குள்ள போகலாம். நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் அட்டை என்பது ஒரு முக்கியமான தனித்துவ அடையாள ஆவணம். இந்த ஆதார் அட்டை எடுத்து 10 வருடங்கள் ஆகிவிட்டால் அதனை கட்டாயமாக புதுப்பிக்க வேண்டும் என்று அரசு கட்டளையிட்டிருக்கு. இதற்காக கால அவகாசம் செப்டம்பர் 14ஆம் தேதி வரை இருந்த நிலையில் ஆதார் மையங்களில் கூட்டம் அலை மோதியது. அதாவது ஆதார் அப்டேட் குறித்து போலியான செய்திகள் பரவியதால் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இதனால் ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடித்து அரசு உத்தரவிட்டது. அதன்படி ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டது. இந்நிலையில் ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான கால அவகாசம் முடிவடைந்த நிலையில் தற்போது மேலும் கால அவகாசம் நீடித்துள்ளது. அதன்படி மத்திய அரசு அடுத்த வருடம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை ஆதார் அட்டையை புதுப்பிக்கலாம் என கால அவகாசத்தை நீடித்துள்ளது. ஒவ்வொரு 10 வருடத்துக்கு ஒரு முறை மக்கள் ஆதார் அட்டையை புதுப்பிப்பது அவசியம் என்பதால் இந்த வேலையை முடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் myaadhaar.uidai.gov.in என்ற இணையதள முகவரியிலும் சென்று இலவசமாக புதுப்பித்துக் கொள்ளலாம். இல்லையென்றால் அருகில் உள்ள ஆதார் சேவை மையத்துக்கு சென்று புதுப்பிக்கலாம் என்று சொல்லியிருக்காங்க.